வார விடுமுறையொட்டி கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருப்பதால் அந்த சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், தற்போது கொடைக்கானலில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன? அதனை சீர் செய்ய என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது?
நிச்சயமாக, அதாவது தொடர் விடுமுறை மற்றும் இந்த கோடை விடுமுறையை கொண்டாடுவதற்காக தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு அண்டை மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிய ஆரம்பித்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தற்போது வருகை புரியக்கூடிய நிலையில் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய இந்த முக்கிய சாலைகளான பழனி கொடைக்கானல் மற்றும் வத்தலகுண்டு கொடைக்கானல் சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்கிறது. இது புறநகரை பொறுத்தவரையில் இந்த நிலைமை என்றால், நகர்பகுதிகளில் செண்பகனூரிலிருந்து நகர்பகுதிக்கு வரக்கூடிய அனைத்து பிரதான சாலைகளிலுமே கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையினர் தற்போது வரை ஒரு அலட்சியத்தையே கையாண்டு வருவதாக இங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த நகர்பகுதியில் வரக்கூடிய வாகனங்களையும் சீர் செய்து அனுப்புவதற்கு காவலர்கள் முறையாக நியமிக்கப்படாததன் காரணமாக சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய அந்த முக்கிய சுற்றுலா தலங்களான போயர் சதுக்கம், பைன்மரக்காடுகள், குணா குகை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் அனைத்துமே இந்த வனப்பகுதி கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு தான் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் செல்வார்கள். ஆனால் தற்போது இந்த பகுதியும் முழுவதுமாக வாகனங்களால் நிரம்பியிருப்பதால் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாகனங்களையும் அப்புறப்படுத்த முடியாத ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து இந்த வனப்பணியாளர்கள் மற்றும் காவல்துறையினர் சீர் செய்ய நடவடிக்கை இதுவரை எதுவும் எடுக்கவில்லை என்றும் சுற்றுலா பயணிகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து இந்த அலட்சியத்தை கையாளாமல் மேலும் வரக்கூடிய நாட்களிலும் இதனை சீர் செய்வதற்கு நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும், உயர் அதிகாரிகள் இதனை கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் சுற்றுலா பயணிகள் சார்பாக தற்போது வைக்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.